Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் 4 கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி 4 கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்குற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் 4 கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். துலாம் ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு பார்க்கலாம். 5ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். 6ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கு. சூரியன், புதன், சுக்கிரன், குரு. 12ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல இந்த 4 கிரகங்கள்ல 3 கிரகங்கள் 9ஆம் இடத்துக்கு வரப்போகுது. முதல் 15 நாட்களுக்கு 4 கிரகங்கள் உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது. ஒரு எல்லா விஷயத்திலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு கிடைக்கிற அமைப்பு இருக்கு. உங்களுடைய 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் மூலம் லாபங்கள் வர அமைப்பு, ஒரு இடத்துல இருந்து பணம் வர அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு லேட் ஆகும்.
சில தாமதங்களுக்கு பிறகுதான் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய 9ஆம் அதிபதி புதனும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அதனால உங்களுக்கு பாக்கியங்கள் எது, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுலையும் ஒரு தாமதம் ஏற்படுற அமைப்பு ஏற்படும் இந்த மாதம். உங்களுடைய 6ஆம் அதிபதி குரு அவரும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். 8ஆம் அதிபதி உங்களுடைய ராசிநாதன், முக்கியமா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் மறையிறாரு. ஆனா அந்த இடத்துல ஆட்சி ஸ்தானத்துல இருக்கார். அது ஒரு நல்ல விஷயம்தான். 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் அந்த இடத்துல ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா எந்த விஷயம் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல ஒரு தாமதங்கள் ஏற்பட்டு தான் உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும். ஜூன் 15 தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதியும் சரி, உங்களுடைய 9ஆம் அதிபதியும் சரி, லாபாதிபதியும் சரி, 3 கிரகங்களுமே 9ஆம் இடத்துக்கு மாறுறது ஒரு நல்ல அமைப்பு. ஜூன் 15க்கு மேல இந்த நிலைமையில கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை தரத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது, ஒரு சனி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு நல்ல ஆதிபத்தியத்துக்கு உரிய ஒரு கிரகம்தான். 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் ஆகிறார். உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க கடமைப்பட்டவர் சனி. அந்த சனி வந்து ஆட்சியா இருக்கிறது ஓரளவு நல்ல விஷயம்தான். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளும் கெடுதலும் கலந்த அமைப்பு தான். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு குருவை போலவே செயல்பட்டு உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு இதையெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கார். 6ஆம் இடத்து ராகு வந்து முழுசா உங்களுடைய கடன்களையும் எதிர்ப்புகளையும் கட்டுப்படுத்த மாட்டார். அதனால அது வந்து ஒரு நன்மையும் தீமையும் கலந்த ஒரு அமைப்பு தான். 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுக்கு சில பல தடைகள் இருக்கு. சில பல தடைகளை தாண்டி தான் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். இந்த 4 கிரகங்களும் சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த 4 கிரகங்களும் நான் 2ஆம் இடத்தை இந்த மாதம் பார்க்கறதுனால பண வரவு ஓரளவு வரதான் செய்யும். குடும்பத்திலையும் நல்ல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ஒரு இடத்த பார்த்தாலே அந்த இடத்துல ஒரு சுபிட்சம் இருக்கும். குரு பார்க்குற இடமும் சுபிட்சமாகும். இந்த 2 கிரகங்களும் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு பண வரவும் இருக்கும், தொழில் முன்னேற்றமும் இருக்கும், உங்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமையும் இருக்கும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளும் இருக்கும். 15க்கு மேல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் 9ஆம் இடத்துக்கு போறதுனால அதற்கப்புறம் ஓரளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 9ஆம் இடத்துல போய் ராசி அதிபதி சுக்கிரன் அமர்றது, 9ஆம் ஸ்தானாதிபதி உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி புதன் அந்த இடத்துல ஆட்சி நிலையில இருக்கிறது, லாபாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. நீங்க நினைச்சதெல்லாம் கொஞ்சம் நடக்கிற ஒரு அமைப்பு வந்து 15ஆம் தேதிக்கு மேலதான் ஏற்படும்.
15ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் நினச்சதெல்லாம் ஓரளவு உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து ஓரளவு உங்களுக்கு கிடைக்கிற அமைப்பு 15ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்கு ஏற்படுது. தந்தை தந்தை சம்மந்தப்பட்ட அமைப்புலையும் நல்ல அமைப்பு ஏற்படுது. 8ஆம் இடத்துல குரு அமர்ந்ததுனாலையும் உங்களுடைய ராசி அதிபதியும் இந்த மாதம் 8ஆம் இடத்துல அமர்றதுனாலையும் வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனைத்து அமைப்புலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு தடைகள் ஏதாவது இருந்தால் கூட அந்த தடைகள் வந்து நீங்கிற அமைப்பு, பாஸ்போர்ட் வீசாலாம் ஈஸியாக கிடைக்கிற அமைப்பு ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வெளியூர் போகிற யோகம், பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டில் செய்கிற வேலை, தொழில் அமைப்பு இதில் எல்லாமே உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, ஏற்கனவே குரு 8ஆம் இடத்துல மறையிறதுனால உங்களுக்கு பண வரவுலையும் கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த குரு வந்து 12ஆம் இடத்தையும் உங்களுக்கு பார்க்கறதுனால வந்த பணம் எப்படி காலியாகுதுன்னே தெரியாமல் விரயங்களும் உங்களுக்கு ஏற்பட்டுடும். குரு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை, சுப நிகழ்ச்சிகள், பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் இதெல்லாம் ஏற்படும். தாயாரால் நன்மைகள் கிடைக்கும். தாய்க்கு ஏதாவது உடல்நல குறைவுகள் இருந்தால் அதில் வந்து இப்போ ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அம்மாவால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். 9ஆம் இடத்துக்கு புதனோ சூரியனோ சுக்கிரனோ பயிற்சியாகும் பொழுது தந்தை வழி அமைப்புலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்து ஏதாவது பிரிக்கணும், பூர்வீகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த ஜூன் 15க்கு மேலே. பொதுவாக பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முதல் 15 நாட்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் ஒரு தடை தாமதங்களையும் ஏற்படுத்தும் கிரகங்கள் அடுத்த 15 நாட்களுக்கு எல்லாத்தையுமே உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கொடுக்கும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் வந்து ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண மாட்டார். அவர் எப்போவுமே வந்து ஸ்மார்ட் ஒர்க்கை தான் விரும்புவார். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் எதுவுமே வந்து ஈஸியாக கிடச்சிடணும், சுலபமாக கிடச்சிடணும்னு நினைப்பீங்க. அது வந்து உங்களுடைய முதல் 15 நாட்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், கடினம்தான். அடுத்த 15 நாட்களுக்கு உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்றதுனால நீங்கள் நினச்சதெல்லாம் ஈஸியாக நடக்கிற அமைப்பை ஏற்படுத்துவார் உங்களுக்கு சுக்கிரன். மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன்னா குருவோட பார்வை வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல உள்ளது. 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது. அதனால் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த வருடமெல்லாம் ரொம்ப அற்புதமான நிலைமை தான். புதனும் இந்த மாதம் ஆட்சியாகிறார். அதனால் படிப்புக்கு எந்த குறையும் இல்லை. மாணவர்களுக்கு கல்வி கற்க உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நல்லபடியாக படிப்பீங்க. படிப்பில் வந்து டிஸ்டிங்ஷன் வாங்குறது, நல்ல பெருமைப்படுற மாதிரி விஷயங்களை செய்கிறது, இதெல்லாம் மாணவர்கள் செய்வீங்க. நீங்கள் இது வரைக்கும் sri astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.